அனைவருக்கும் வணக்கம். குரு சுக்கிரன் இணைவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜூலை மாதத்துல குருவும் சுக்கிரனும் இணையிற ஒரு அமைப்பு வருது. தேவ குருவும் அசுர குருவும் இணையிற ஒரு தன்மை. ரெண்டு கிரகமும் வந்து வெவ்வேறு தத்துவங்களை உடைய ஒரு கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் இணையும் போது கிரக யுத்தம் ஏற்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அதாவது வந்து கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அது கேந்திர திரிகோண ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி அல்லது விஷ்ணு ஸ்தானத்துல இணையும் பொழுது அது கஜலட்சுமி யோகமா கன்வெர்ட் ஆகும். அதுல இந்த குருவும் சுக்கிரனும் அந்த இணையிற அமைப்பு அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் மட்டும்தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நான்கு நாட்கள் மட்டும் குருவும் சுக்கிரனும் இணைந்த நிலையில டிராவல் பண்ணுவாங்க. அதன் வகையில இந்த வருடம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த குரு சுக்கிரன் இணைவு மிதுன ராசியில இருக்க போகுது. இது வந்து ஒரு சில ராசிகளுக்கு கஜலட்சுமி யோகத்தை ஏற்படுத்துது. அதன் வகையில இந்த கஜலட்சுமி யோகத்தால அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு ஏற்பட போகுது. இந்த டுவெண்ட்டி ஃபோர் டேஸ்ல ஒரு சுப பலன்கள், சுப மாற்றம் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த குரு சுக்கிரன் இணைவு நம்மளுடைய ராசிக்கு சாதகமா பாதகமா, எதன் வகையில ஃபேவரா இருக்கும், எதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டா டீடெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இரண்டாவது ராசியா வரக்கூடியது ரிஷபம். ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு சுக்கிர இணைவு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இந்த குரு சுக்கிரன் கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த குருவும் சுக்கிரனும் இரண்டாம் இடத்துல இணைகிறது ஓரளவுக்கு சிறப்பான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். அதுலயும் வந்து சுக்கிரன் வந்து நம்முடைய ராசிநாதன், அவர் போயிட்டு குருவோடு இணைகிற அமைப்பு, தேவகுரு அசுரகுரு இணைகிற அமைப்பு. பொதுவா இந்த ரெண்டு கிரகமும் இணையும் பொழுது அது கஜலட்சுமி யோகமா ஆக்டிவேஷன் ஆகும். அதுவும் இரண்டாம் இடத்துல இந்த குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகத்துடைய இணைவு இருக்கிறது கஜலட்சுமி யோகத்தை மிக அற்புதமா ஆக்டிவேஷன் பண்ணும். இருப்பினும் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து நமக்கு அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ஒரு ரோலையும் பிளே பண்ணுவாரு. அதனால இந்த கஜலட்சுமி யோகம் நமக்கு முழுமையான பலன்கள் தராது, ஒரு ஓரளவுக்கு மாடரேட்டா சுப பலன்களை கொடுக்கும். ஒரு சில விஷயங்கள்ல பாதகமான பலன்களையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதலாவதா பாசிட்டிவா இதெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த குரு சுக்கிர இணைவு கஜலட்சுமி யோகத்தினால குடும்பத்துல நிறைய சுப மாற்றங்கள் நடக்கும். குடும்பத்துல சுப பேச்சுவார்த்தைகள் அதிகமாக எடுக்க ஆரம்பிப்பாங்க. திருமண முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். திருமண முயற்சியில சுப செய்தி, சுப மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அடுத்து இந்த ஃபேமிலியில வீடு கட்டுறது சம்பந்தமா பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது, வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, நிறைய பேர் வந்து இந்த கட்டின வீட்டை பூர்த்தி பண்ணி கிரகப்பிரவேசம் பண்றது, சோ அதுக்கெல்லாம் அந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமா குடும்பத்துல சுப நிகழ்வு சார்ந்த பேச்சுவார்த்தைகள் அதிகமா இருக்கும். அது சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் அதிகமா இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய பாசிட்டிவான விஷயம் எதுனா ஹெல்த். உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்ப குறையும். ஹெல்த்ல இருந்த குழப்பம், வருத்தம் அதெல்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். மருத்துவ செலவுகள்லாம் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா குருவும் சுக்கிரனும் இணைந்து அஷ்டமஸ்தானத்தை பாக்குறாங்க. அதனால உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் குறையும். அதே மாதிரி குடும்பங்கள் ஒன்றிணையும். பிரிந்து பிரிந்து இருக்கக்கூடிய அந்த குடும்ப உறுப்பினர்கள்லாம் இப்போ ஒண்ணு சேருவாங்க.
தொழில் நிமித்தமா, உத்தியோக நிமித்தமாக வெளியூர் வெளி மாநிலத்துல வேலை பார்த்துட்டு இருக்கவங்க இப்ப ஃபேமிலி கூட வந்து கன்ஜெக்ஷன் ஆவாங்க. ஸோ அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது தொழில் உத்தியோகம் ஆவரேஜா எடுத்துட்டு போகுது. தொழில் உத்தியோகத்துல பெருசா குழப்பம் இல்லை. இருப்பினும் இப்ப நிறைய பேருக்கு வந்து சம்பள உயர்வை எதிர்பார்க்கறாங்க. சம்பள உயர்வு இன்னும் கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் இதை விட ஒரு பெட்டரான ஒரு உத்தியோகம், பெட்டரான ஒரு சம்பளம் கிடைச்சதுன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு குணம் அதிகரிக்கும். ஆனா ஆல்ரெடி இருக்கிற விஷயத்துல எந்த பிரச்சனையும் வராது. இருக்கிற விஷயத்த ஸ்மூத்தா நகர்த்த முடியும். ஆல்ரெடி நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா அந்த உத்தியோகத்துல சுப வளர்ச்சி நிச்சயமா இருக்கும். அந்த உத்தியோகத்துல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். உத்தியோகத்துல இருந்த அந்த பிரஷரான தன்மையெல்லாம் குறையும். இருப்பினும் சம்பள உயர்வு மனமானது எதிர்பார்க்கும். இன்னும் கொஞ்சம் பெட்டரா, இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷன் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த எதிர்பார்ப்பு குணம் அதிகரிக்கும். அடுத்ததா நம்ம பாக்குறது தொழில். தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் மேஜரா இல்ல. ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிசினஸ் ஸ்மூத்தா நகரும். அது ஒரு பாசிட்டிவா நான் பாக்குறேன். புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இந்த காலகட்டம் அட்வைசபிள் கிடையாது. ஸோ அதுல நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். புதுசா நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, புதுசா ஏதாச்சும் நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஆல்ரெடி பிசினஸ் பண்றவங்களுக்கு அது ஸ்மூத்தா நகர்த்திட்டு வந்துரும். நியூ ஸ்டார்ட் அப்புக்கு இந்த காலகட்டம் அவ்வளவா அட்வைசபிளா இல்ல. ஏன்னா லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ரம், அது ஒரு பெரிய குற்றம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா டிராவல் பண்ண வேண்டிய டைம் பீரியட் தான். நியூ இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்க தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்றேன்னு கூட ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். குறிப்பா பெண்களுக்கு தேவையான பொருட்களை விற்கக்கூடிய அந்த கடைகள் வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காலகட்டம். ஆடை, ஆபரணம், அணிமணிகள், தங்க அணிகலன்கள் விற்கக்கூடியவங்க அவங்களுக்குலாம் அந்த நேரம் வந்து ஒரு ப்ராஃபிட்டபிளான ஒரு டைம் பீரியடா இருக்கும். அடுத்து நெகட்டிவ் சைடு என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த குரு சுக்கிர இணைவால நிறைய வாக்குவாதம் ஃபேமிலிக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆளாளுக்கு ஒரு ஒரு கருத்தை சொல்லுவாங்க, உங்களை போட்டு ரொம்ப குழப்புவாங்க. ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மைண்ட் வந்து ஒரு மாதிரி குழம்பி நிற்கும். இப்போ எதை நோக்கி நம்ம டிராவல் பண்றது, என்ன பண்றதுன்னு ஒரு புரிதல் இல்லாத ஒரு மனநிலையில டிராவல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவசர முடிவுகள், உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் அதெல்லாம் அந்த நேரத்துல கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல கோவ உணர்வு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாரையாச்சும் பகச்சுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. குறிப்பா ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய இந்த பேச்சு வார்த்தைகள், நீங்க எடுக்கிற முடிவு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. நான் இதை பண்ணி தரேன், இதை நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்காதீங்க. சோ அந்த வாக்கை காப்பாத்துறதுக்கு நீங்க ரொம்ப சிரமப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாருக்கும் வாக்கு கொடுக்காம செயல்படுறது ரொம்ப நல்லது. அடுத்து பொருளாதார நெருக்கடி. பொருளாதார தேவை இப்போ அதிகரிக்கும். பொருளாதார நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுல ஒரு சில இடர்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பொருளாதாரத்தை கரெக்டா மேனேஜ் பண்ணும். உங்களுக்கு வரக்கூடிய பொருளாதாரத்தை தேவையில்லாத செலவுகள்ல ஈடுபடுத்தாம அர்த்தமுள்ள செலவுகள் அதிகமா ஈடுபடுத்தி கொள்றது ரொம்ப நல்லது. அதனால மணி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா தேவைப்படும். ஏன்னா லாபஸ்தானத்துல சனி வக்ரம், அது வந்து பொருளாதாரம் அந்த வருமானம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில குழப்பத்தை காமிக்குது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு சுக்கிர இணைவு, ஃபேமிலியோட கமிட்மெண்ட் அதிகரிக்கிறது, குடும்பத்துல பொருளாதார தேவை அதிகரிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்டிமேஷனா இது காமிக்குது. அதனால பண தேவை அதிகரிக்கும், கமிட்மெண்ட்லாம் அதிகரிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பிளான்லாம் நீங்க மாடிஃபை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பொருளாதாரத்தை மேனேஜ் பண்றதுல ஒரு சாதுரிய தன்மை இந்த நேரத்துல நிச்சயமா வேணும். இல்லைன்னா போய் பொருளாதார ரீதியா ஏதாச்சும் ஒரு விஷயத்துல லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை, கடன் சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே அதுலயும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். அகலக்கால் வச்சு இதுலயும் மாட்டிக்க கூடாது. அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது தாயார். தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த நேரத்துல மன ஆரோக்கியம் வெகுவா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன ரீதியா நிறைய தாக்கங்கள் மாத்தி மாத்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை காயப்படுத்திட்டே இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால மன ஆரோக்கியத்தை சரியா நீங்க பராமரிச்சுக்கணும். நல்லா மெடிடேஷன் பண்ணி உங்க மனசுல எந்த ஒரு கரைகளோ எந்த ஒரு பிரச்சனைகளோ இல்லாம கொஞ்சம் பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நான்காம் இடத்துல கேது, குரு, சுக்கிரன், அஷ்டமாதிபதியோட ராசிநாதன் இணையிற அமைப்பு, அதுவும் ரெண்டாம் இடத்துல. இது மனசை வெகுவா பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாச்சும் ஒரு ஒரு விஷயத்தை ரொம்ப ரிப்பீட்டடா யோசிச்சு யோசிச்சு கவலைப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய மன ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு கொடுங்க. இந்த வண்டி வாகனத்துல டிராவல் பண்ணக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமா டிராவல் பண்ணணும். இந்த நேரத்துல வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். படிக்கிறதுல இப்போ ஒரு கவனத்தை செலுத்த முடியாது, நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். படிப்பு சார்ந்த வகையில ஒரு மாதிரி சலிப்பு தன்மை அதிகமா வரும். ரொம்ப ஒரு மாதிரி ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும். அதனால மாணவ மாணவிகள் இந்த நேரத்துல படிப்புல கொஞ்சம் அக்கறையோடு கவனத்தோட இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடாம இருந்தாலும் நீங்க சேஃப்னு அர்த்தம். இந்த நேரத்துல நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் உங்களை ஒரு மாதிரி மாத்தி மாத்தி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். படிப்புல ஒரு மாதிரி சுமையான அமைப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நம்ம கொஞ்சம் ஹேண்டில் பண்றதுக்கு ட்ரை பண்றது ரொம்ப நல்லது. அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு சுக்கிர இணைவு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தியில கொண்டு வந்து சேர்த்துரும். அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் கிடைச்சிரும். அடுத்து பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த வருத்தம், கவலை, பிள்ளைகளோட ஏற்பட்ட அந்த கருத்து போராட்டம், பிரச்சனை அதெல்லாம் இப்போ சரியாகும். பிள்ளைகள்லாம் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான மாற்றத்தை கொடுக்கறதுக்கு தயாராவாங்க. உங்களுடைய சொல் பேச்சை கேட்காம இருந்த பிள்ளைகள் கூட இப்போ உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடப்பாங்க. பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த கவலைகள், வருத்தங்களுக்கு நிவர்த்தி கிடைச்சிரும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி இந்த நேரத்துல அபாரமா இருக்கும். அதை நம்ம ஒரு பாசிட்டிவா பார்க்கலாம். அடுத்த பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை, குழப்பம்லாம் இப்போ ஓரளவுக்கு சரியாகும். பூர்வீகம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய குழப்பங்கள் இப்போ சரியாகும். அதுவும் ஒரு பாசிட்டிவ் சைனை காமிக்குது. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்போ சரியாகும். அதுவும் நமக்கு பாசிட்டிவா இருக்கு. அதே சமயத்துல உங்களுடைய மூத்த சகோதரத்துவம், உடைய மூத்த பிள்ளை, மூத்த மருமகன் இவர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்மளுடைய ஆசைகள் கொஞ்சம் தடை தாமதத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கு ஒரு விஷயம் வாங்கணும்னு ஒரு எண்ணம் வரும், ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னு ஒரு எண்ணம் வரும். அதை டக்குன்னு நம்மளால செய்ய முடியாது, கொஞ்சம் டிலே ஆகுற மாதிரியே ஃபீல் ஆகும். அதை நான் ஒரு மைனஸா பாக்குறேன். ஓவரால் அந்த குரு சுக்கிர இணைவை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி ரிலேட்டடா இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு சுப மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்பத்துல கமிட்மெண்ட் அதிகரிச்சாலும் சுப நிகழ்வுகள் ஓரளவுக்கு சிறப்பான முறையில நடக்கும். சுப பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அதெல்லாம் நமக்கு இருக்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் ஓரளவுக்கு சுபத்துவமா எடுத்துட்டு போயிடும். அதே மாதிரி நம்மளுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை இதுவும் சுபத்துவமா போயிடும். மற்றபடி அஷ்டமாதிபதியோட ராசிநாதன் சேரும் போதும், அஷ்டமாதிபதியோட ஆறாம் அதிபதி சேரும் போதும், அதுவும் ரெண்டாம் இடத்துல இந்த கிரகங்கள்லாம் இருக்கும்போது நிறைய கமிட்மெண்ட்டை கொடுத்து நமக்கு ஒரு மாதிரி ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மாத்தி மாத்தி ஒரு மாதிரி குழப்பத்தன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி உங்களுடைய முயற்சிகளை நீங்க தாராளமா செய்யலாம். உங்களுடைய புதிய முயற்சிகள்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை தேடி கொடுக்கும். ஆனா என்ன ஒரு மைனஸ்னா நிறைய சோம்பேறித்தனம் ஏற்படும். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கே ரொம்ப நம்ம அலுப்பு படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால அதெல்லாம் நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்மளுடைய செயல்களை தொடங்கும் போது அந்த செயல்களுக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளை பொறுத்து இது டெஃபினட்டா மாறுபடும். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல யோக தசை நடக்குதுன்னா இப்ப சொன்ன பலன்கள்லாம் அப்படியே உங்களுக்கு சுபத்துவமா நடக்கும். இதுவும் மேஜரா நெகட்டிவா நடக்காது. உங்களுடைய லக்னாதிபதி அல்லது பாக்யாதிபதி அல்லது ஐந்தாம் அதிபதி, நான்காம் அதிபதி, ஸோ இந்த கிரகங்களுடைய தசை ஏதாச்சும் நடக்குதுன்னா உங்களுக்கு அது சுபமான தசைன்னு அர்த்தம். உங்களுக்கு சுபத்துவமான பலன்கள் அதிகமா கிடைக்கும்னு அர்த்தம். இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகுங்கிறது இந்த தசா புக்திகளின் அடிப்படையில சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா குறிப்பா அஷ்டமாதிபதி, ஆறாம் அதிபதி, பனிரெண்டாம் அதிபதி, அதே மாதிரி பாதகாதிபதி, மாரகாதிபதி இந்த கிரகங்களுடைய தசை நடக்குதுன்னா பலன்கள்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜா தான் கிடைக்கும். நிறைய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதில் சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை நீங்க கனெக்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சுப பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே நீங்க கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு நீங்க முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான மாற்றங்களையும் பண்ணக்கூடாது. உங்களுக்கு நிறைய விஷயம் நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா ஒன்ஸ் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நல்ல தசைனாக்கா பிரச்சனை இல்லை, மேக்சிமம் சுபத்துவமா நடக்கும். சரியில்லாத தசைனா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த டைம் பீரியட்ல நம்ம முக்கியமான மாற்றங்களையும் முக்கியமான முயற்சிகளையும் அவாய்ட் பண்ணி டிராவல் பண்றது நம்முடைய மன ஆரோக்கியத்துக்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு சுப மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நல்ல யோக தசைனாக்கா கண்ணை மூடிட்டு நம்ம இறங்கி நம்முடைய முயற்சிகளை செய்யலாம். அதுல நமக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி டெஃபினட்டா கிடைச்சிரும். அதனால சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரம், உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கன்ஜெக்ஷன் பண்ணி இந்த கோச்சாரத்தை கம்பைன் பண்ணும்போது நமக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி மாத பலன்கள் ஒரு காம்போவா நாங்க கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பதிவுகளையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க ட்ரை பண்றேன். இல்லைன்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும் அந்த வீடியோஸ்லாம். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்க. மேலும் ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா டீடெயிலா நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நியூமராலஜி, பிறந்த தேதிகளுக்கான பலன் அதெல்லாம் ரொம்ப டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒரு டயர் இருக்கும்போது அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.